அல்லாஹுவையும் இறுதி நாளையும் நம்பி தொழுகை நிலைநாட்டி ஜக்காத்தும் கொடுத்து அல்லாஹுவை தவிர எவருக்கும் அஞ்சாதிருப்போரே அல்லாஹுவின் பள்ளிவாசல்களை நிர்வகிக்க வேண்டும். அவர்களே நேர் வழி பெற்றோராக முடியும்.
மதீனா மஸ்ஜித் சேவை குழுவுக்காக வேண்டி அந்த பள்ளியினுடைய முத்தவல்லி ஹாஜி முகமது இஸ்மாயில் அவர்கள் அவர்களுக்கு சையத் இப்ராஹிம் அவர்கள் சீல்டு வழங்குவார்கள். அடுத்தபடியாக ஜாமியா மஸ்ஜித் சேவைக்குழு அலங்கியம் அவர்களுக்கு ஒருங்கிணைப்பாளர் ஜனாப் அப்துல் அஜீஸ் அவர்கள் சீல்டை பெற்றுக்கொள்வார்கள். அடுத்தபடியாக எம்எம்பிஎஸ் மஸ்ஜித் சேவைக்குழு மேல்கரப்பட்டி ராஜா ஹுசேன் சீல்டை பெற்றுக்கொள்வார். அடுத்தபடியாக மஸ்ஜிதே தக்வா மஸ்ஜித் சேவைக்குழு பழனி லியாகத் அலி அவர்கள் செயலாளர், மஸ்ஜிதே சக்வானுடைய செயலாளர் சீல்டை பெற்றுக்கொள்வார்கள். அடுத்தபடியாக தளவாய்ப்பட்டினம் சுன்னத்துல் ஜமாத் மஸ்ஜித் சேவைக்குழு இமாம் மௌலவி முபாரக் அவர்கள் சீல்டை பெற்றுக்கொள்வார்கள்.